சினிமாவில் சகாப்தம் படைக்கப் போகும் சண்முக பாண்டியனின் ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னுடைய முதல் வணக்கம். ஏன்னா இன்றைக்கி அவங்க தான் பயங்கர குஷியாக சந்தோஷமாக வந்து உட்காந்துருக்காங்க. ஒரு பஸ்ஸில் வந்து ஒரு பெரியவர் வந்து கொய்யாப்பழம் விற்கிறதுக்காக மேலே ஏறி போயிருக்கார் ஒரு கூடையில். ஒரு பத்து பழம் வந்து பத்து ரூபா, பத்து பழம் பத்து ரூபா, பத்து பழம் பத்து ரூபான்னு சொல்லிட்டு அவர் விற்றுட்டு போயிட்டுருக்காரு. அவர் இறங்கி கீழே போனோடனே ஒரு சின்ன பையன் ஒருத்தன் அவன் வந்து இருபது பழம் பத்து ரூபா, இருபது பழம் பத்து ரூபான்னு சொல்லிட்டு விற்றுருக்கான் அதே கொய்யா பழத்தை. எல்லாரும் அந்த பையன்கிட்ட தான் வாங்கியிருக்காங்க, அந்த பெரியவர்கிட்ட வாங்கலை. அடுத்த பஸ்லேயும் அதே மாதிரி அவர் ஏறி மூச்சு வாங்க இறங்கி பத்து பழம் பத்து ரூபான்னு விற்க, இந்த பையன் போய் இருபது பழம் பத்து ரூபா அப்படின்னு விற்கும்போது எல்லாம் அதை தான் வாங்குறாங்க. அப்போ யாராவது ஒருத்தர் கேட்டிருக்காரு, ஏன்பா அந்த பையன் வந்து இருபது பழம் பத்து ரூபான்னு விற்கும்போது நீ எப்படிப்பா பத்து பழத்தை வந்து பத்து ரூபாய்க்கு விற்க முடியும் அப்படின்னா அந்த பெரியவர் சொல்லியிருக்காரு, அவன் என்னுடைய மகன் தான், அந்த பழத்தை அவன் விற்கணும்னா நான் இப்படி முன்னாடி விற்றுட்டு போனால் தான் அவனுடைய பழம் விற்கும், அதனால தான் நான் முன்னாடி விற்றுட்டு போகிறேன்ட்டு. பாருங்க, கேப்டன் வந்து ஸ்பெஷலாக கைத்துடுறாரு. தன்னுடைய பையனோட வாழ்க்கைக்காக எல்லா அப்பாவுமே எல்லா அப்பாவுமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு சின்ன தியாகம் பண்ணி பெரிய தியாகம் பண்ணி அந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறது வந்து அவங்களுக்கு ஈடு இணையே கிடையாது. நிறைய மீம்லாம் இப்போ வந்து நெட்டில் பார்க்கலாம். அந்த மாதிரி எப்போது ஒரு நாள் பார்த்துட்டு இருந்தேன். இதில் நான் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், என்னுடைய பையன் ராக்கி வந்து சண்முக பாண்டியனுடைய ஸ்கூல் மேட்டு, அதுக்கப்புறம் காலேஜ் மேட்டு. அதனால தான் முதல்ல எடுத்தோன்னா அவங்களுக்கு வந்து நான் என்னுடைய வணக்கத்தை சொன்னேன். நான் வந்து நெட்டில் வந்து ஏதோ பார்த்துட்டு இருப்பேன், அந்த மீம்லாம் வரும், எல்லா நடிகரை பற்றியும் வரும், அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதில் ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் எல்லாரை பற்றி ஏதோ ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அப்போ விஜயகாந்த் சார் சொல்கிற மாதிரி, இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்புறம் எதுக்கே படம் எடுத்தானுங்க அவனுங்க அப்படின்னு, அதாவது இன்ட்ரெஸ்ட் எல்லாருக்கே வந்து அவர் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு படம் எடுத்தானுங்க அவனுங்க அப்படின்னு அவர் சொல்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டு. அதை பார்த்தோன்னா நான் சிரித்தேன். பையனுக்கு வந்து முகம் ஒரு மாதிரி மாறி போச்சு. அவர் அப்படி அந்த பக்கம் போயிட்டார். அப்புறம் என் பொண்ணுக்கிட்ட கேட்டேன், என்னாச்சு அப்படின்னா, எப்போவுமே நீங்கள் விஜயகாந்த் சார் ஏதாவது கிண்டல் பண்ணீங்கன்னா அவருக்கு பிடிக்காது, அதாவது என் பையனுக்கு பிடிக்காது அப்படின்னு அவங்க சொன்னாங்க. என்னென்னா, விஜயகாந்த் சார் எவ்வளோ பெரிய ஆள், அவர் ஒரு நடிகர், புரட்சி கலைஞர், தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், கேப்டன், இதெல்லாம் எதுவுமே அவனுக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது பூரா அவருடைய ஃப்ரெண்டோட அப்பா, அவ்வளோதான். ஃப்ரெண்டோட அப்பாங்கிறது மீறி எதுவுமே என் பையனுக்கு தெரியாது. அதனால் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட கேப்டன் அவர், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போட கேப்டன் அவர். அதுதான் விஜயகாந்த் சாரை பற்றி என் பையனுக்கு தெரிஞ்சது. ஸோ அந்த மாதிரியான ஒரு சந்தோஷத்தோடு தான் நான் இந்த சண்முக பாண்டியனோட இந்த அறிமுக விழாவில் எல்லாரும் சொன்னாங்க, உயர்ந்த நடிகர், இன்னும் நிறைய உயர்ந்த இடத்துக்கு போவார் அவருங்கிறது இந்த ட்ரைலரை பார்க்கும்போது தெரியுது. அப்பாவுக்கு வந்து நிறைய தவம் இருக்கும். அவர் சினிமாவில் எதெல்லாம் வந்து இன்னும் செய்யணும்னு ஆசைப்பட்டாரோ அதுங்களே ஒரு கட்சி தலைவர் அப்படிலாம் போயிட்டார். அதனால் சாதிக்க வேண்டிய நிறைய விஷயங்களை உங்கள் மூலமாக சாதிக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருப்பார். அவருடைய கனவு நிறைவேற்ற வேண்டியது நிச்சயமாக உங்களுடைய பொறுப்பு. அதை நீங்கள் நல்லா செய்வீங்கன்ற நம்பிக்கை நிறைய இருக்குது.